சொன்னாக்கா அவர் பிறக்கும் இவர் வந்து எல்லா வெற்றிகளையும் குமிச்சுக்கிட்டு தான் இருப்பாரு அப்படின்னு நினைச்சு அவருடைய தாய் தந்தை அவருக்கு வெற்றின்னு பேர் வச்சாங்களா ஒருவேளை அவருக்கு வேற எதுனா பேர் இருந்து நம்ம திருப்பாச்சி டைரக்டர் மாதிரி அவங்க கண்ணில் பட்டு அவரு ஹீரோவா நடிக்க வந்ததுக்கு அப்புறம் இனிமேட்டி எல்லாமே வெற்றி தாவா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த பேரை விட்டுட்டு இப்போ வெற்றின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்களா என்னன்னு அந்த கதாநாயகன் வெற்றி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் படத்தோட இயக்குனர் திரு தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் தனுஷ் சார் தமிழ்நாட்டில் சூப்பர் ஹிட் ஹீரோ ராஜ்குமார் சார் கன்னடத்தில் சூப்பர் ஹிட் ஹீரோ ஸோ அவங்க ரெண்டு பேரும் உள்ள த இவ்வளோ பிறகு கண்டன்னு சொல்லி ஒரு கைது அட்டை மாட்டேன்றீங்களாப்பா இல்லை நான் எதுக்காக சொல்லுன்னா அந்த தனுஷும் சரி ராஜ்குமாரும் சரி ஒரு ஹிட்டான பேர் இது ஸோ அந்த பேர் உள்ள ஒரு இயக்குனர் ஹீலர் படத்துக்கு இயக்குனராக இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் ரொம்ப ஸ்பெஷலாக சந்தோஷப்படுறேன் அதுக்கு காரணம் என்னன்னாக்கா இந்த படத்தில் அவரோட ஸ்கிரிப்ட் எழுதும் போதே டைரக்டர் என்கிட்ட சொன்னாங்க ஆனால் உங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் ஒன்று இதில் எழுதியிருக்கேன் நான் எழுதும்போதே அது வந்து நீங்கள் தான் அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அந்த கேரக்டரை எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படி என்ன சார் வித்தியாசமாக இதை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா அப்போ சொன்னார் சமீபத்தில் நீங்கள் இருக்க அந்த நல்ல விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கேன் ஸோ அந்த மாதிரி உங்களுக்குள்ளே ஒரு ஒரு உதவும் மனப்பான்மை உள்ளது உதவும் குணம் உள்ளதெல்லாம் பார்க்கும்போது அது மனசில் வச்சு தான் இந்த படத்தில் இந்த ஹீலர் படத்தில் கூல் சுரேஷுக்குன்னு இந்த ஒரு கேரக்டர் ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு டிரைவரா வரேன் அதில் சொல்லலாமா என்னன்னு தெரியல இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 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 சர்ப்ரைஸாகவும் இருந்தாலும் இருக்கலாம் படம் பார்க்கும்போது யோசிப்பீங்களா ஆமாப்பா அன்னைக்கு கூல் சிறைய சொன்னாங்க அப்படின்னு அது என்னன்னாக்கா அதாவது இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லை உலகம் ஃபுல்லாகவே சரி ட்ரெயின் போகிறதுக்கு ஒரு தண்டவாளம் இருக்குது கார் போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்குது ஃப்ளைட்டு போகிறதுக்கு ஒரு ஏர்போர்ட்லாம் அந்த இதெல்லாம் இருக்குது ஆனால் மனுஷன் வந்து ஒரு உயிர் போகிற நேரத்தில் அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்படுது அந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு தனியாக ஒரு ரூட் ஒன்று இருக்கா இல்லை இல்லை அது வந்து மனசுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு நெருடலாகவே இருந்துச்சு இயக்குனரும் சொன்னார் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கரெக்டாக இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் கரெக்டாக இருக்கு ஏன்னா நீங்கள் வந்து உண்மையை உறக்க சொல்லிட்டு இருக்கீங்க நல்லதுக்காக இருக்கீங்க சார் கை நன்றி நான் நாலு பேர் தான் பேரும் இல்லை சாரே கைத்தட்டாருனாக்கா அவ்வளோ நம்ம மனசுக்குள்ள அவங்க மனசுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்றத சொல்றேன் ஸோ அப்படி இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து இது வந்து ஓரளவுக்கு ஒத்து போதுங்களா ஓரளவுக்கு ஒத்து போயிடுச்சு என்னன்னாக்கா சிஎஸ்கே அப்படின்ற என்னோட கட்சி இருக்கிறது உங்களுத தெரிஞ்சிருக்கும் கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே என்ற கட்சி இருக்கிறது தெரியும் நிறையா பேர் கேட்டாங்க உங்களோட கொள்கைகள் என்ன கோட்பாடுகள் என்ன அப்படின்னு நான் என்னென்ன நல்லதெல்லாம் செய்ய போகிறனோ அது எல்லாமே தத்துருக்கும்பாங்க நான் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஹீலர் படத்தின் மூலமாக நம்ம தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் வழியில் சொல்ல வராது இன்றைக்கி இந்தியாவை தவிர மற்ற வெளிநாடுகள்லாம் மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து மருத்துவம் வந்து இலவசம் கல்வி இலவசம் அதே மாதிரி கொள்கைகள் கோட்பாடுகள் தான் இந்த சிஎஸ்கே கட்சியோட குல் சுரேஷ் கட்சியோட கோட்பாடுகள் கொள்கைகள் அதை அப்படியே நான் நினச்சது என்னவோ அதே தான் இந்த ஹீலர் படத்தில் நம்ம இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் அது அப்படியே அது வந்து கற்பனை திறனாக அவர் எழுதி வச்சிருக்காரு இயக்குனர் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி நான் என்ன சொல்ல வரணும் நான் வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு போட்டு மேடைகள் போட்டு ரசிகர்களை கூட்டி தொண்டர்களை கூட்டி நான் வந்து தேர்தல் ஆணையிட்ட போய் அங்கே போய் இங்கே போய் நான் என்ன சொல்ல வரேன்னு நினைக்கிறேனோ அதை வந்து நம்ம ஹீலர் படத்தல் மூலமாக நீங்கள் சொல்ல வரீங்க நான் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு தேங்க்யூ ஒன்று சொல்லிக்கிறேன் எந்த இயக்குனர் அவர்களே கட்டாங்க உட்காந்து போகிறேன் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அதே மாதிரி இப்போ மாலை போட்டவன்னா ஒரு சம்பவம் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் போன வருஷம் தெரியாதனமா இந்த குழந்தை மனசு உள்ளவன் விளையாட்டுத்தனமா ஒரு சகோதரிக்கு ஒரு மாலை ஒன்று போட்டுட்டேன் அது வந்து பயங்கர ஒரு ஆச்சு ஆனால் இந்த ஹீலர் படத்தில் பார்த்தீங்கன்னாக்க நிறையா பேர் நிறைய ஆண்கள் பெண்களுக்கு மாலை போட்டாங்க பெண்கள் நிறைய ஆண்களுக்கு மாலை போட்டாங்க ஆனால் இதை வந்து நீங்க யாருமே கேட்கல ஏன் கேட்கல

இந்த பிரஸ் மீடியா மூலமாக அன்னைக்கு நான் நடந்த தவறுக்கு இன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன் இந்த ஹீலர் படத்தின் மூலமா அவர் தவற கேட்டுக்கிறேன் ஒரு சாதம் சாரி பறவையோட பூச்சி அதை வெற்றி என்னவோ அதை பேசுங்க பிளீஸ் அதே மாதிரி இயக்குனர் நம்ம பேரர் சார் வந்து இதில் நடிக்கிறாங்க எப்படி வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு பேரர் சார் வந்து பெரிய இடத்துல இருக்கிறாங்க இன்றைக்கி சார் இல்லாமல் ஒரு ஒரு நல்ல விஷயங்களே எதுவுமே நடக்காது அவங்க வாழ்த்த வந்தது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய கேரக்டரில் வேற நடிக்கிறாங்க உங்களுக்கு என் நன்றி சார் வாழ்த்து எழுந்தில் வர இப்போ இப்படி பெரியவங்களாம் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த ஹீலர் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் வெற்றி அடையும் வெற்றி அடையும் வெந்து தனிந்தது காடுக்கத்தை போடு